اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா, மாதியை பற்றி நம்ம படிச்சிட்டோம். மாதினா என்ன அர்த்தம்? சென்ற காலத்தில் நடைபெற்ற ஒரு செயலின் மீது ஒரு வினைச்சொல் அறிவிக்குமானால் அதற்கு பேர் மாதி. இங்கே பாருங்க, மாதி என்பதற்கு என்ன விளக்கம் போடுறாங்க பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபிஅலுல் மாலி, அல் ஃபிஅலுல் மாலி ஹுவ குல்லு ஃபிஅலின், ஹுவ குல்லு ஃபிஅலின் யதுல்லு அலா ஹுசூலி அமலின், ஹுசூலி அமலின் ஃபிஸ் ஜமானில் மாலி, ஃபிஸ் ஜமானில் மாலி. அதாவது சென்ற காலத்தில் நடைபெற்ற, ஹுசூல்னா உண்டானதுன்னு அர்த்தம், நடைபெற்ற ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபிஅலுக்கும் மாதியான ஃபிஅல் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். நசர உதவி செய்தான். உதவி செய்தல் அப்படிங்கிற செயல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால தான் அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம், மாதியான ஃபிஅல் நம்ம சொல்கிறோம். லரப, கத்தப, அக்கல, கசல, மஷா, நடந்தான், அடித்தான், இந்த எல்லா செயலுமே சென்ற காலத்தில் நடைபெற்ற ஒரு செயலின் மீது அறிவிக்கிறதுனால அதற்கு நாம் என்ன செய்கிறோம், மாதியான ஃபஅல் என்று நாம் என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். இப்போ நாம் அடுத்து படிக்க போகிறது என்ன அப்படின்னா, பாருங்க, அல் ஃபிஅலுல் முதாரிஉ.
வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வினைச்சொல். சென்ற காலம் இல்லை, இனிமேதான் நடக்கவே போது ஒரு காரியம். அதுக்கு பிறகு தான் என்ன செய்வாங்க? முலாரின்னு சொல்லுவாங்க. இந்த முலாரிக்கு உதாரணத்தை பாருங்க. அகுசிலு, அகுசிலு எதைய, என்னுடைய கையை நான் கழுகுவேன். கசலன கழுகினான், அது சென்ற காலத்தை குறிக்கிறது. கசல யகசிலு அப்படிங்கிறது முத்தக்கல்லி மஹதான், தன்னிலை ஒருமை. யகசிலு யகசிலானி யகசிலோன, தகசிலு தகசிலானி யகசில்ன, அதுல இருந்து அகசிலு. எதையனா என்னுடைய கையை. அப்ப பாருங்க, அகசிலு ஃபெலு லமீரு ஃபாயில், ஏன்னா நான் தான் கழுகுறேன். கழுகப்பட்டது எது? எதை. அப்ப மஃபூலு, என்னுடையன்னு வருது இல்ல, மஃபூலு முலாஃபு, யா வந்து என்னது? முலாஃபுன் இலைஹி. இப்ப அகசிலு என்பது இதுவரைக்கும் நடைபெறவில்லை, இனிமேதான் நட நடைபெற போகிறது. இதுவரைக்கும் நான் கையை கழுகலை, இனிமேதான் நான் கழுக போறேன். அப்ப அந்த கழுகுதல் அப்படிங்கிற செயல் இனிமேல் தான் நடக்க போகிறது. வருங்காலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு செயலின் மீது ஒரு வினைச்சொல் அறிவிக்குமானால் அந்த வினைச்சொல்லுக்கு பேர் என்னது? முலாரி அப்படின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. இப்ப அடுத்த உதாரணம் பாருங்க. அல்பசு, அல்பசு சியாபி. லபிச அப்படின்னா அணிந்தான், ஆடை அணிந்தான். லபிச எல்பசு எல்பசானி எல்பசூன, அது அப்படியே நம்ம சர்ஃபு செய்யும் பொழுது தன்னிலை ஒருமை, நான் அணிவேன். சியாப் அப்படின்னா ஆடை, ஏன்னா என்னுடைய. அப்ப அல்பசு நான் அணிவேன். இங்க பாருங்க, ஃபேலு லமீரு ஃபாயில், ஏன்னா அணியக்கூடியவன் நான். சியாபுங்கிறது அணியப்படக்கூடியது, அப்ப அது மஃபூலு. உடையேன்னு வருது இல்ல, அப்போ முலாஃபு. முலாஃபு யா வந்து என்னது? முலாஃபுன் இலைஹி, என்னுடைய, யானா என்னுடைய ஆடையை நான் அணிவேன். அப்ப அணியுதல் அப்படிங்கிற அந்த செயல் இதுவரைக்கும் நடைபெறவில்லை, இனிமேதான் என்ன செய்ய போது? நடைபெற போகிறது. இன்னொரு உதாரணம் பாருங்க. நல் அபு, நல் அபு பில் குரத்தி, பில் குரத்தி. லஐப அப்படின்னா விளையாடினான். லஐப விளையாடினான். லஐப எல் அபு எல் அபானி எல் அபுன தல் அபு தல் அபானி எல் அபுன அப்படிங்கிறதுல இருந்து தன்னிலை இருமை பன்மை. அல்பல்சு ஹம்சா வந்துச்சுன்னா தன்னிலை ஒருமையை குறிக்கும். தன்னிலை ஒருமை. இந்த நல் அபு நூன் வந்துச்சு அப்படின்னா பாருங்க, தன்னிலை இருமை பன்மை. இருமைக்கும் நல் அபு நாங்கள் விளையாடுவோம், பன்மைக்கும் நல் அபு நாங்கள் விளையாடுவோம். பாப்பா நல் அபு நாங்கள் விளையாடுவோம். பில் குரத்தி, குரத்துனா பந்து, பானா கொண்டுன்னு அர்த்தம். பாருங்க, நல் அபு நாங்கள் விளையாடுவோம். விளையாடுதல் அப்படிங்கிறது இது வரைக்கும் வரல, இனிமேதான் நாங்கள் என்ன செய்ய போறோம், விளையாட போகிறோம். அப்ப நல் அபு ஃபேலு லமீரு ஃபாயில், பா வந்து ஜாரு, ஜாரு வந்துட்டாலேயே மஜ்ரூர். பந்தை கொண்டு நாங்கள் விளையாடுவோம். இது வரைக்கும் விளையாட்டு நடைபெறவில்லை, இனிமேதான் நாங்கள் என்ன செய்ய போறோம், விளையாட போகிறோம். அப்ப அல்பசு அப்படிங்கிற ஃபேலும் நல் அபு என்ற ஃபேலும் அது வந்து முதாரியான ஃபேல் நாம சொல்றோம். ஏன் அப்படின்னா ஆடை அணிதல் என்பதும் விளையாடுதல் என்பதும் இதுவரையிலும் ஏற்படவில்லை, இனிமேல் தான் ஏற்பட போகிறது. அடுத்து உதவுதான் பாருங்க, நம்ஷி. நம்ஷி ஃபில் ஹுகூலி, ஃபில் ஹுகூல். ஹுகூல் அப்படின்னா வயல்வெளிகள்னு அர்த்தம். வயல்வெளிகள், வயல் காடு சொல்றீங்களா, வயல். மஷானா நடந்தான், எம்ஷினா நடப்பான். மஷாங்கிறது சென்ற காலத்தை குறிக்கிறது, நடந்தான். எம்ஷினா நடப்பான். இது வரைக்கும் நடக்கல, இனிமேதான் நடக்க போறான். எம்ஷி எம்ஷியானி எம்ஷூன, அதுல இருந்து தண்ணீரை இருமை பன்மை. நம்ஷினா நாங்கள் நடப்போம். ரெண்டு பேரும் நாங்கள்னு சொல்லலாம், ரெண்டு பேருக்கு மேலேயும் நான் செய்யலாம், நாங்கள்னு சொல்லலாம். அப்ப நம்ஷி நாங்கள் நடப்போம். ஃபேலு லமீரு ஃபாயில்.
இந்த நடக்குதல் அப்படிங்கிற செயல் இதுவரைக்கும் வரவில்லை. இந்த ஃபேல் குறிக்கிறது இனிமேல் தான் நடக்குதல் அப்படிங்கிற செயல் வரப்போகிறது. அப்போ வருங்காலத்தை குறிக்கிறது. ஃபே ஜாரு ஹுக்கூல் வந்து மஜ்ரூர், ஜாரு மஜ்ரூர். நம்ஷி ஃபேலில் அமீர் ஃபாயில், நாங்கள் நடப்போம். எங்கே நடப்போம்? ஃபில் ஹுகுல், வயல்வெளிகளில் நாங்கள் நடப்போம். அடுத்த இன்னொரு உதாரணம் பாருங்க. என்பஹு, என் பஹு அல் கல்பு, நபஹ என்பஹு. இப்படி மாதி வந்து நபஹன் இருக்கும். நபஹனா குறைத்ததுன்னு அர்த்தம். நாய் குறைக்கும்ல. நபஹ என்பஹு, என்பஹனா குறைக்கும், அல் கல்பு நாய் குறைக்கும். நபஹ என்பஹு, அப்ப குறைத்தல் அப்படிங்கிற செயல் இதுவரைக்கும் நடைபெறவில்லை, இனிமே தான் நடைபெற போகிறது. இங்க பாருங்க, குறைக்கக்கூடியது எது? நாய். அப்போ ஃபாயில் வெளியே வந்தாச்சு. அப்போ என்பஹுங்கிறது ஃபேல் மட்டும்தான், கல்புங்கிறது ஃபாயில். என்பஹு அல் கல்பு, நாய் குறைக்கும். இங்க பாருங்க பாருங்க, நாங்கள் நடந்தோம். நாங்கள்ங்கிற வார்த்தை உள்ளே இருக்குது. நஹ்னு, நஹனுங்கிறது உள்ளே இருக்குது. ஃபாயில் உள்ளே இருக்கிறனால தான் அதுக்கு ஃபேலு லமீரு ஃபாயில் நம்ம என்ன செஞ்சோம் சொன்னோம். ஆனா இங்க பாருங்க, குறைக்கக்கூடியது வெளியே இருக்குது, ஃபாயில் வெளியே இருக்கிறனால அவையில் ஃபேல் மட்டும்தான் இருக்கு. ஃபேலு அல் கல்பு ஃபாயில், என்பஹு ஃபேலு அல் கல்பு ஃபாயில். அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. என் தபிஹு, என் தபிஹு அல் ஹாரிசு, என் தபிஹு அல் ஹாரிசு. ஹாரிசுனா காவலாளின்னு அர்த்தம், காவல் புரிபவர், காவலாளி. இன்தபக என் தபிஹு, இன்தபகன்னு அர்த்தம் கண்காணித்தான். என் தபிகுனா கண்காணிப்பான், காவலாளி கண்காணிப்பார். இதுவரைக்கும் கண்காணிக்கல, இனிமேல் கண்காணிக்க போகிறார். அப்ப இன்தபக என் தபிஹு, இஃப்தஇல எஃப்தஇலு வசன் அப்படிம்பாங்க. என் தபிகுல் ஹாரிஸ், கண்காணிப்பவர் வெளியே இருக்கிறார், ஃபேலுக்குள்ள இல்லை. அப்ப ஃபாயில் வெளியே வந்துருச்சு. அப்ப இது வந்து ஃபேல் மட்டும்தான். ஃபேலு இது வந்து ஃபாயில். என் தபிஹு கண்காணிப்பார் அல்லது கவனிப்பார். அல் ஹாரிசு காவலாளி. என் தபிஹு ஃபேலு, அல் ஹாரிசு ஃபாயில். அடுத்து பாருங்க, தஉகுலு. தஉகுலு அல் பின்து. பின்துனா சிறுமின்னு அர்த்தம். அக்கலன்னு தெரியும், சாப்பிட்டான். யவ்குலு சாப்பிடுவான். இங்க தவுக்குலு ஏன் வருது? ஃபாயில் வந்து பெண்பாலா இருக்கு. பின்துங்கிறது சிறுமி பெண்பால். சிறுமி சாப்பிடுவாள். இது வரைக்கும் சாப்பிடல, இனிமேதான் சாப்பிட போறான். சாப்பிடக்கூடியவள் யார்? சிறுமி. அப்ப ஃபாயில் வெளியே இருக்குது. அப்ப தவுக்குழுங்கிறது ஃபேல் மட்டும்தான். பின்து ஃபாயில், சிறுமி சாப்பிடுவாள். தவுக்குழு ஃபேலு, பின்துங்கிறது என்னது? ஃபாயில். நான் ஒரு உதாரணம் பாருங்க. ததுபலுல் வரதத்து. தது ததுபலு அல் வரதத்து. வரதத்துனா ரோஜா, ரோஜா பூ. தபல எதுபலு. தபல அப்படின்னா வாடியது. தபல அப்படின்னா வாடியது. தபுலுன் அப்படின்னா வாடுதல். தபல எதுபலு, அதுல இருந்து ததுபலு. ஏங்க பெண்பாலா கொண்டு வந்திருக்கிறோம்? வரதத்துங்கிறது பெண்பால், தே இருக்கு. ததுபலுல் வரதத்து, ரோஜா பூவாகிறது வாடிவிடும். இப்போ வந்து வாடலை, வாடாம தான் இருக்கு. ஆனா போக போக அது என்ன செஞ்சிடும்? வாடிவிடும். அப்ப தபுலு ததுபலு ஃபேலு, அல் வரதத்து ஃபாயில். அப்ப இப்போ சொன்ன ஆறு உதாரணங்கள் அந்த செயல்பாடுகள். முதல்ல நாம என்ன சொன்னோம்? கழுகுவேன், அணிவேன், விளையாடுவோம், நடப்போம், குறைக்கும், காவலாளி கவனிப்பார், அது மாதிரி சிறுமி சாப்பிடுவாள், ரோஜாப்பூ வாடிவிடும். இந்த வாடிவிடும் இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் நடைபெறவில்லை, இனிமேதான் நடக்க போகிறது. அதுதான் அதுக்கு பேரை நம்ம என்ன செய்யறோம்? முதாரியான ஃபேல்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி உதாரணங்களை நம்ம போட்டு பழகணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.